உலகம் முழுவதும் வாழக்கூடிய பக்தி டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய வாராகி ஜெய ஜெய வாராகி ஆவணி மாத ராசி பலன்கள் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான ஒலி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்களில் ஆதித்யாதி நவகிரகங்களில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் பண்ணி தான் மான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல் கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது எனக்கு கே கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்ல அந்த ஒரு சின்னதா டைல்ஸ் ஒன்னு உடைஞ்சிருந்த எடுத்து போட்டாத அப்ப அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாப்பதாயிரம் ரூபாய் அம்பதாயிரம் ரூபா காலி அப்ப இது போல கையில காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பிரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதேதான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்ப இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் மாறப் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்கள் மனசில் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பிரீஃபாக டீடைலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே யோகமான காலம் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு ஒரு நல்ல நேரம் மீண்டும் அமைவதற்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும் ஏன்னா சூரியன் அந்த சிம்மத்தை விட்டு தாண்டு திரும்பவும் சிம்மத்துக்கே வந்து சேரணும் அப்ப மீண்டும் சிம்ம ராசியில் வருவதற்கு ஒரு ஆகும் எப்பொழுதுமே சிம்ம ராசி என்பர்களே நீங்க எந்த மாசம் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம் ஆனால் சிம்ம ராசி என்பர்களுக்கு வருஷத்துல இந்த இந்த மாதம் குறிப்பா ஆவணி மாதம் மார்கழி மாதம் பங்குனி மாதம் அப்படி இல்லைன்னா சித்திரை மாதம் இந்த நாலு மாதமும் பொதுவாகவே சிம்ம ராசி என்பர்களுக்கு யோகமாக அமையும் எப்படி சொல்றோம் நீங்க கண்டுபிடிங்க அப்போ அதில் முதல் அதிர்ஷ்ட மாசமாக அமையக்கூடியது இங்க இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே ஆவணி மாதம் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே தங்கியிருக்கிறார் ஸ்தானபலம் பெறுகிறார் ஷட்பலம் பெறுகிறார் ஆனால் கூட யார் இருக்கானா கேதுங்கிற அசுப கிரகம் இருக்கு இது கிரகண தோஷம் கவனம் தேவை சார் சந்திரனோட ராகு இருந்தார்னா அது கிரகண தோஷம் ஏன்னா சந்திரனை யாரு விழுங்குவா தான் ஒழுங்கணும் கிராமத்துல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தால் நிலாவை பாம்பு முழுங்குதான் அப்படின்னு வாங்க அப்படி நிலாவை இன்னைக்கு ராத்திரி பாம்பு முழுங்குதான்னு பசங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க பாம்பு நிலாவை முழுங்குமா பாட்டி ஆமாம் ஆமாம் முழுங்கிடும் முழுசாக முழுங்கிடும் அப்புறமா ஜீர்ணமாகி வெளியில் விட்டுடும் அது கிரகண தோஷம் போல சூரியனை மறைப்பது கேது பாருங்க இவங்களுக்கு வீடே கிடையாது உருவம் கிடையாது வெறும் நிழல்னு தான் சொல்கிறோம் ஆனால் உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அந்த சூரியனை யார் மறைக்கிறா ஒரு சின்ன விரல் அது மறைச்சது கேது அப்போ சிம்ம ராசி என்பர்களே ஒரு பக்கம் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது கிரகண தோஷம் தீட்டுக்கள் கிரகண தோஷம்னா என்னங்க தீட்டு சம்பந்தப்பட்டது ஒரு தீட்டுப்பட்ட வீடு எப்படி இருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது எல்லாமே வீட்டில் இருக்கும் சமைச்சு சாப்பிட முடியாது அதுதான் தீட்டு மனைவி பக்கத்துல இருப்பாங்க ஒண்ணும் பண்ண முடியாது தீட்டு அனுபவிக்க முடியாது அப்ப ஒரு பக்கம் சிம்ம ராசி என்பர்களே ராசிநாதன் சூரிய பகவான் ராசியில் இருப்பது சிறப்பு அந்த சூரியன் ராசியில் இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்துல மகிழ்ச்சி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகள் மனக்கசப்புகள் மன கஷ்டங்கள் விலகும் குடும்பத்தில் ஒரு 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 வறுமையாக இருக்குதுங்க சாமி குடும்பத்தில் ஒரு கஷ்டமாக இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறோம் அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ அடுத்த அடுத்து இதனும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் உடல்நிலை ஆரோக்கியம் குறைவது வீண் செலவுகள் வீண் விரயங்கள் அதிகரிப்பது இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் குறிப்பா பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க திக்குமுக்காடி போவாங்க திக்குமுக்காடி போவாங்க பிஸ்னஸ் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி பிஸ்னஸ் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி நிறைய ட்ரபுள் இருக்கு பிஸ்னஸில் மெயினாக வேற என்ன ஃபண்டு ப்ராப்ளம் தான் பணப்பற்றாக்குறைகள் அவ இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் உங்கள் தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடலாம் எதிரிகளே நண்பர்களாக மாறிவிடலாம் அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருக்கும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே போன மாதம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் ஆந்திராவில் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர் லைவில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க சி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஃபயர் ஆக்சிடெண்ட் அதில் ஒரு சில ஒரு பதிமூணு பேர் கிட்டால இறந்தும் போயிடுறாங்க மிகப்பெரிய தோஷம் அப்போ எப்படியோ கேள்விப்பட்டு நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலே நேராக காரை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க நான் சொன்னேன் சார் நீங்கள் எங்கே வரீங்க சொன்னீங்கன்னா நானே வந்துருக்க போகிறோம் சார் அப்படின்னு இல்லை சாமி அர்ஜென்ட்டு அப்புறம் பார்த்துட்டு திரும்பவும் நாம் அங்கே போய் கிட்ட இருந்து ஏறக்குரிய இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் நம்ம வந்தோம் சென்னை ரிட்டர்ன் வந்தோம் அந்த அளவுக்கு அந்த இடத்துல அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஒரு தோஷம் இடதோஷங்கள் முன்னுக்கே வர முடியல சாமி நம்ம எல்லாரும் சொசைட்டிலாம் நல்ல பேரும் புகழ் இடத்துல செல்வாக்கு எல்லாமே நமக்கு இருக்குது அப்போ நம்ம செஞ்சு கொடுத்ததை பார்த்து அவங்க மேற்கொண்டு ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம சிஎம் ஒரில் நம்ம பார்க்கலாம் சாமி எதுவும் அந்தளவு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்குறாங்க அப்போ அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு ஏதோ ஒரு சொந்த தொழில் அவ்வளோதான் தனி வலையானாலும் எலிவலையானாலும் தனி வலை வேண்டும் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் வீட்லேயே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம் அதாவது ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஜாப் ரிலேட்டடாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள்லாம் எத்தனையோ அன்பர்களை நம்ம காப்பாற்றியிருக்கிறோம் பல சிக்கல்களிலிருந்து பல சிக்கல்களில் இருந்து நம்ம அவங்களுக்கு அந்த போஸ்டிங்கை திருப்பும் வாங்கி கொடுத்துருக்குறோம் உட்கார வச்சிருக்கிறோம் அவங்கள நிறைய சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க அந்த இடத்துல திரும்ப நம்ம கொண்டு போய் அவங்கள உட்கார வைப்போம் இதெல்லாம் வாராகி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க அப்ப இதை போல சிம்மராசி அன்பர்களே நீங்கள் எந்த இடத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களை கை கொடுத்து காப்பாற்ற அன்னை வாராகி இருக்கிறாள் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் அப்போ நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது சாமி எனக்கு இது ஒரு தீர்வு சொல்லுங்க என்னை கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு தான் தேவை உங்கள் பிறப்பு தான் பேசும் மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி அன்பார்ந்த ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் கண்ணிராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் குறிப்பா இந்த மாதம் ஆவணி மாதம் அற்புதமான மாதம் என்ன சாமி இப்படி சொல்றீங்க போன மாதம் பூரா எனக்கு எந்த வேலையும் நடக்கல ராசி அன்பர்கள் என்ன சொல்கிறாங்க போன மாதம் முழுவதும் எனக்கு எந்த வேலையும் நடக்கலை எல்லாம் பாதியிலே நிற்குது அங்கங்க அங்கங்கே அப்படி அப்படியே ஸ்டக்காகி நிற்குதுங்க சாமி எந்த வேலையும் எனக்கு நடக்கவில்லை அப்படியா ஒரு வேலை தொடங்க போன வேலையில் ட்ரபுளாக இருக்குது இந்த கம்பெனியில் ஒரு பத்து வருஷமா வேலை செய்கிறேன் பதினாலு வருஷமா பதினெட்டு வருஷமா வேலை செய்கிறேன் சாமி சி அவங்களுக்காக நான் நிறைய உழைச்சி கொடுத்துருக்குறேன் ஒன்றுமே இல்லாத ஸ்டேஜில் வந்தாங்க இன்னைக்கு நாங்கள் நல்ல க்ரோத் கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி புதுசாக ஒரு ஆளை உள்ள கொண்டு வந்து வச்சு என்னை டம்மி ஆக்குறாங்க அல்லது என்னை இன்சல் பண்ணி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற கதையாக பண்றாங்க போ அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க இப்படியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல இவ்வளோ எதுக்குங்க ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய தொழிலதிபர் அவங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் இருக்குது மால் சென்டர்ஸ் இருக்குது நிறைய வாடகை வருது ஷோரூம்ஸ் வச்சுருக்காங்க டூ வீலர் ஷோரூம் வச்சுருக்காங்க எலக்ட்ரிக்கல் பைக் அந்த ஷோரூம் வச்சுருக்காங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க மல்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க நம்ம புதுச்சேரியில் பாருங்க அவங்களுக்கு இரண்டு பசங்க அப்பா தான் எல்லாம் தீர்மானிக்கிறார் அம்மா தான் எல்லா காசும் அம்மாட்ட தான் போய் சேரணும் கூட்டு குடும்பமாக இருக்காங்க பெரிய பையன்தான் எல்லாத்தையும் கிட்ட இருந்து ஒரு ஒரு பிஸ்னஸையும் அடுத்த பிஸ்னஸ் லாரி வாங்கறதுலருந்து புதுசாக வண்டி வாங்குறதுலேருந்து எல்லா ஆர்டர் பண்ணுறதுல எல்லாமே பெரிய பையன் தான் பண்ணித்தரான் சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆகுது சின்ன பையனும் பிஸ்னஸில் வந்து கலந்துக்கிறான் அவன் ஒன்றுமே செய்கிறதில்ல ஆனால் எப்படியோ அப்பாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு வசியமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அட்ராக்டிவ் அவள் வச்சுப்போமே சின்ன பையனை தான் பிடிச்சி போகுது அப்போ ஒரு வெறுப்பு வந்து பெரியவனை கட்டுறாங்க எதுவுமே கொடுக்காமல் ஒன்று ஒன்றா சின்ன பையன் பேரில் எழுதுறாங்க அப்போ இது தெரிஞ்சு பெரிய பையன் கொதித்து போய் வீட்டை விட்டு வெளியில் வராரு அங்கே வந்திருக்கக்கூடாது ஆனால் வந்துட்டார் இப்போ வீட்டு வாசலில் போனால் கூட அவங்க கதை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்போ இத்தனை ஆண்டு காலமாக உழைச்சி அந்த கன்னி ராசி என்பவர் என்ன போய்டுதுங்க ஏமாந்து தெருவில் நிற்கிறாரு இது பல இடங்களில் பல கன்னி ராசி அன்பர்களுக்கு பொருந்தும் மேட்ச் ஆகும் அதே போலத்தான் இன்னொரு பக்கம் பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் மெட்ராஸில் தான் இருக்கிறாங்க பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்லா ஒரு மூணு நாலு பசங்க ஒன்று வந்து எதுக்கும் உதவாமல் நிறைய நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்ருக்கோம் ஸோ எதுக்கும் உதவாமல் போயிட்டாங்க மீது மூணு தங்கமான தங்கம் அதில் இந்த கன்னிராசியைச் சேர்ந்த ஒரு பெண் குழந்தை லைஃப்பில் முன்னுக்கு வர முடியாமல் ரொம்ப தடுமாற்றத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்போ இவங்க ரெண்டு பேருமே நம்ம இடத்தில் வருகிறார்கள் வாராகி சாமி நீங்கள் தான் வாராகி நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் நான் அந்த இடத்துல ஜெயிக்கணும் சாமி நம்மகிட்ட உண்மை இருக்குது நாம் அந்த இடத்துல ஜெயிக்கணும் நம்ம ஏமாந்துட்டோன்னு இருக்கக்கூடாது அப்பா இப்படி பண்ணிட்டாரு அம்மா இப்படி பண்ணிட்டாங்க என்று சொல்லக்கூடாது நாம் நாமளும் அவங்களுக்கு அதே விஸ்வாசம் நமக்கு இருக்கணும் சாமி நீங்கள் தான் அந்த என்ன வசியமாக இருந்தாலும் என்ன மாந்திரிகமாக இருந்தாலும் நீங்கள் தான் அதை கிளியர் பண்ணி தரணும் குடும்பம் ஒன்று சேரணும் அப்போ போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே நீங்கள் கடுமையாக உங்கள் குடும்பத்துக்காக அல்லது உங்கள் கம்பெனிக்காக உங்கள் தொழிலுக்காக உங்கள் பிஸ்னஸ்க்காக உங்கள் ஓனருக்காக விவசாய பெருமக்களாக இருக்கலாம் ரொம்ப இந்த நிலத்துக்காக பூமி வச்சு நான் கஷ்டப்படுறேன் சாமி இது எல்லா இடத்துலையும் புரிந்தோம் புரியுதுங்களா இது எல்லா இடத்துக்கும் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு ஒரு விவசாயி பார்த்து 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 அந்த பூமியை செய்யறாரு பெரிய மழை வருது டக்குன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது என்ன பண்ணுவார் அவரு ஏமாற்றம் புரியுதா அப்போ அந்த பூமிக்கு விவசாய ராசியாக இருந்தாலும் விவசாயிக்கு அந்த பூமி ராசியாக இல்லை அத தான் நம்மளுடைய வேலை குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய பூமியாக இடமாக இருக்கலாம் நிலமாக இருக்கலாம் காடு ஆக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் குறிப்பாக குடியிருக்கக்கூடிய வீடுகள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள் கடைகள் கடை அமைப்புகள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ரெசார்ட்ஸ் ரெசிடென்சி ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம் மால்ஸாக இருக்கலாம் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பணம் கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலும் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை மெயினா ஜாப் பண்ணக்கூடியவங்க வேலைக்கு போகக்கூடியவர்கள் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் அதே போல் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய ஆண்கள் எனக்கு எனக்கு சாமி வேலை போச்சு மீண்டும் வேலை கிடைக்குமா அந்த மாதிரி வேலை கிடைக்குமா திரும்ப அதே ஜாபுக்கு போவ அதே ரேங்க்ல இருக்குமா அதே சேல்ரி எனக்கு கிடைக்குமா இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் அது மாதிரி குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் மெயினாக தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய ஏமாற்றங்கள் தொழிலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் மொத்தமாக உழைச்சி கொடுத்து அவன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது கன்னி ராசி அன்பர்கள் ஏதோ தான தர்மம் செய்வதற்கே பிறந்த மாதிரி பரவாயில்ல சார் எல்லாம் ஆண்டம் கொடுக்கணும்னு நினச்சா நம்ம கொடுப்பான் அப்படின்னு ஃபிலாசபி பேசிட்டு உட்காந்துருக்கிறது அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஏமாறணும்னு உங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது ராசி அன்பர்களே ஏமாறணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க நல்லா வாழணும் நீங்களும் எத்தனை நாள் அடிமைப்பட்டு கிடப்பீங்க என்ன தலையெழுத்துக்கு உங்களுக்கு அவனுக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருக்கணும்னு அவனுக்கும் தெய்வம் தான் உங்களுக்கும் தெய்வம் தான் தெய்வம் சமமானது அப்போ உங்களுடைய பாபத்துவம் குறைந்து உங்களுடைய எதிரிகள் காணாமல் போகக்கூடிய காலம் உங்களை அழிச்சிட்டு அவன் முன்னுக்கு வரணும்னு நினச்சான்னா நீங்கள் அவனை அழிக்க வேண்டாம் அவன் என்னமே இந்த மாதம் அவனை அழித்துவிடும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன வேண்டும் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெவ்வொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமசிவாய ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி